ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கஷ்டம் தீர வந்து தேய்பிறை அஷ்டமி மந்திரம் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பற்றி நாங்கள் இன்றைக்கி பார்க்கலாம். எண்ணி அடங்கா கஷ்டத்தில் வந்து சிக்கி தவிப்பவர்களுக்கு வந்து எட்டு நிமிடத்தில் வந்து விடுதலை அளிக்க போகும் எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய கஷ்டங்கள், உங்கள் பண கஷ்டம் முதல்ல நிற்கும், கடன் கஷ்டம் முதல்ல நிற்கும், இந்த பண பிரச்சனைகள் சேர்ந்து தான் இந்த பரிகாரம். அதே போல் வீட்டில் வந்து கண் திருஷ்டி பிரச்சனையும் இருக்கிறது, ஏவல் பில்லி சூனிய பிரச்சனை இருக்கிறது, எதிரிகளால் வந்து தொல்லை இருக்கிறது என்பவர்களும் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்து பலன் பெறலாம். இன்று வந்து தேய்பிறை அஷ்டமி திதி வாழ்வில் வந்து வளம் பெற ஒவ்வொருவரும் வந்து இந்த நாளில் வந்து பைரவரை வந்து வழிபாடு செய்கிறது நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று எட்டு எண்ணிக்கையில் இருக்கும்படி வந்து குலோப் ஜாம் வந்து வாங்கி கொள்ளுங்கள். எட்டு எண்ணிக்கைக்கு வந்து குலோப் ஜாமுன் குறைவாக வந்து இருக்கக்கூடாது. அதிகமாக வாங்கினால் தவறு கிடையாது. இதை அப்படியே வந்து பைரவர் சன்னிதானத்திற்கு வந்து கொண்டு சென்று பைரவர் பாதத்தில் வந்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். பைரவர் கோவிலேயே வந்து அமர்ந்து இந்த மந்திரத்தை வந்து எட்டு முறை வந்து சொல்லுங்கள். வெறும் ஒரு வரி மந்திரம்தான் எட்டு முறை மட்டுமே சொன்னால் போதும். பிறகு வந்து அந்த குலோஜாமுனை வந்து நீங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும், கடன் சுமையெல்லாம் குறைய வேண்டும் என்று சொல்லி மனதார வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த குலோஜாமுனை வந்து கொண்டு போய் கோவிலுக்கு வெளியே வந்து யாசகம் கேட்கும் ஏழைகளுக்கு வந்து ஒவ்வொன்றாக வந்து உங்கள் கையால் வந்து எடுத்து தானம் கொடுங்கள். இந்த நாளோடு வந்து உங்களுடைய பிரச்சனை வந்து நிச்சயம் தீரும். இது எளிமையான பரிகாரம் தான். நம்பிக்கையோடு வந்து செய்பவர்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனியால் வந்து பிரச்சனை இருப்பவர்களும் வந்து சனி பகவான் தோஷம் தாக்கப்பட்டவர்கள், சனி திசையை நடப்பவர்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்தாலும் நன்மை இருக்கு.
குலோப்ஜாம் தான் வாங்கி செல்லணுமா, வேறு இனிப்பு பொருட்கள் தானம் கொடுக்கக்கூடாதான்னு கேட்க வேண்டாம். ஏன் எதற்கு என்ற கேள்வி கேட்கக்கூடாது. கண்ணை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும்.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பைரவரனுடைய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ஹரீம் மகா பைரவ நமக அப்படின்ற வந்து இந்த மந்திரத்தை வந்து எட்டு முறை வந்து கூறினாலே போதும். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டம் தீர வந்து தேய்பிறை அஷ்டமி மந்திரம் என்ன வழிபாடு அப்படின்றத பற்றி நாங்கள் இன்றைக்கி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.